السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. அன்பார்ந்த மாணவர்களே, இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நம்முடைய பாடமான கிதாப் அல் உசூலு தலாத்தா, மூன்று அடிப்படைகள், அதனுடைய முதல் வகுப்பு இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நம்ம ஆரம்பம் செய்கின்றோம். அனைவரும் கிதாபை பார்த்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். நான் கிதாபினுடைய அந்த வாசகங்களை நான் படித்து உங்களுக்கு நான் விளக்கம் கூறப்போகின்றேன். இஅலம் ரஹிமகல்லா. முதல்ல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்கின்றார் ஆசிரியர். எந்த ஒரு விஷயத்தை நாம் செய்தாலும் தொடர்ந்தாலும் அதற்கு பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்வது சுன்னத்தாகும். நபிகளாயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு கடிதத்தை எழுதினாலும் ஒரு உரை நிகழ்த்தினாலும் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று ஆரம்பிப்பார்கள். அதே போல் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனை பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லித்தான் அல்லாஹ் ஆரம்பித்திருக்கின்றான். ஒவ்வொரு அத்தியாயத்தையும் சூறாவையும் அவ்வாறு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆரம்பித்திருக்கின்றான். அதன் அடிப்படையில் நம்முடைய ஆசிரியரும் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அல்லாஹுடைய திருப்பெயரால் அர் ரஹ்மான் அவன் கருணையாளன், அர் ரஹீம் கருணையாளன், அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். இந்த அர் ரஹ்மான் அர் ரஹீம் இரண்டிற்குமே என்ன ஒரு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, ரெண்டுமே ரஹ்மாலேருந்து வந்த ஒரு வார்த்தை. ஆனால் தஃசீரில் கூறுகின்றார்கள், அர் ரஹ்மான் என்று சொன்னால் அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் கருணையாளனாக இருக்கின்றான். அதாவது முஃமின்கள், காஃபிர்கள், விலங்குகள் எல்லாத்துக்குமே. ஆனால் ரஹீம் என்று சொன்னால் அல்லாஹ் பிரத்யேகமாக முஃமின்களுக்கு, நம்பிக்கை உள்ளவர்களுக்கு, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டுள்ளவர்களுக்கு அல்லாஹ் ரஹீமாக இருக்கின்றான். அதனால்தான் அல்லாஹ் இந்த உலகத்தில் எவ்வளோதான் இந்த நம்மளுக்கு அநீதம் நடந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த காஃபிர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நல்லபடியாக வச்சிருக்கான். ஏன்னா ரஹ்மான் இல அஜலிம் முசம்மா, சிறிது காலம் அவர்களுக்கு தவணை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். ரஹீம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு எவ்வளோ சோதனை கொடுத்தாலும் அந்த சோதனைக்குள்ள வெகுமதியை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அர் ரஹ்மான் அர் ரஹீம். அடுத்ததாக நம்முடைய ஆசிரியர் கூறுகின்றார், இஅலம் ரஹிமக்கல்லா.
இஅலம் ரஹிமக்கல்லா. இஅலம் என்று சொன்னால் அறிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். அதாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டும். முதல்ல நம்மளுக்கு இவ்வாறு தான் ஆரம்பிக்கிறது. எந்த ஒரு விஷயத்தை அறிந்து கொள்ளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். நம்முடைய அந்த கவனத்தை அவர் ஈர்க்கின்றார். நாம் தன் பக்கம் அவர் அதை ஈர்த்து கொள்கின்றார், எடுத்துக்கொள்கின்றார். இஅலம் என்ன நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். ரஹிமக்கல்லா, அடுத்த ஒரு துஆவையும் நமக்கு செலுத்துகின்றார். அல்லாஹ் உங்களுக்கு கருணை புரியட்டும். எவ்வளோ அழகான ஒரு வார்த்தை பாருங்கள். அதாவது ஆரம்பிக்கும் பொழுதே அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு கருணை புரியட்டும், ரஹீமக்கல்லா. சரி, அன்னஹு யஜிபு அலைனா, நிச்சயமாக நமக்கு கடமையாக இருக்கின்றது. யஜிபு வாஜிபிலிருந்து வந்தது. யஜிபு அலைனா நமக்கு கடமையாக இருக்கின்றது. என்ன கடமையாக இருக்கின்றது? தஅல்லும் அர்பஇ மசாயில், நான்கு விஷயத்தை கற்றுக்கொள்வது நம் மீது கடமையாக இருக்கின்றது. நான்கு விஷயத்தை கற்றுக்கொள்வது நம் மீது கடமையாக இருக்கின்றது. தஅல்லும் அர்பஇ மசாயில். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அல் ஊலா முதலாவது அல் இல்ம், அதாவது கல்வி. முதல்ல கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன கல்விங்க? உலக கல்வியா, விஞ்ஞான கல்வியா, எந்த கல்வி? எந்த கல்வி என்று சொன்னால் வஹுவ மஅரிஃபத்துல்லாஹ், அல்லாஹ்வை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய கல்வி, அல்லாஹை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய கல்வி. அல்லாஹை பற்றி என்ன அறிந்து கொள்வோம்? அல்லாஹுடைய ருபூபியத், அதாவது அல்லாஹ் அவனுடைய செயலில் ஒருமைப்படுத்தப்படுகின்றான். அவனுடைய உலூஹியத், அல்லாஹ் அவனுடைய வணக்கங்களில் ஒருமைப்படுத்தப்படுகின்றான். அஸ்மா வஸ் சிஃபாத், அல்லாஹ் அவனுடைய பெயர் மற்றும் பண்புகளில் ஒருமைப்படுத்தப்படுகின்றான். இதுதாங்க தௌஹீதினுடைய மூன்று வகைகள். தௌஹீதினுடைய மூன்று வகை என்ன? தௌஹீத் ருபூபியா, தௌஹீத் அல் உலூஹியா, தௌஹீத் அல் அஸ்மா வஸ் சிஃபாத். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தௌஹீத் ருபூபியா அப்படின்னு சொன்னால் தௌஹீத் அதாவது அல்லாஹ்வை அவனுடைய செயலில் ஒருமைப்படுத்துதல், அல்லாஹ்வை அவனுடைய செயலில் ஒருமைப்படுத்துதல். தௌஹீத் அல் உலூஹியா அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வை அவனுடைய வழிபாட்டில், அவனை வழிபடுதலில் ஒருமைப்படுத்துதல். தௌஹீத் அல் அஸ்மா சிஃபாத், அல்லாஹுடைய அந்த பெயர் மற்றும் பண்புகள் இருக்குது பார்த்தீங்களா, அது அவனுக்கு மட்டும் உரித்தானது என்று ஒருமைப்படுத்துதல். இது மூன்றுத்தையுமே நம்ம அல்லாஹுக்கு ஒருமைப்படுத்தணும். அல்லாஹுடைய செயல் என்ன? அவன் தான் படைக்கின்றான், ரட்சிக்கின்றான், நமக்கு உணவளிக்கின்றான், நம்மளை மன்னிப்பு, இது அல்லாஹ் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்றத நம்பிக்கை கொள்ளணும். அல்லாஹ்வை தவிர வேறு யாராவது பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால், படைப்பாளன் இருக்கின்றான் என்று சொன்னால் நம்ம அல்லாஹுக்கு ஷிர்கு வச்சுட்டோம். அதே போல் அல்லாஹ் அல்லாஹுடைய உலூஹியத், அவனுடைய வணக்கங்கள், அல்லாஹ் நமக்கு எதெல்லாம் வணக்கம் வழிபாடாக இபாதத்தாக சொல்லியிருக்கின்றானோ, அது தொழுகை, ஜக்காத், ஹஜ் எல்லாமே இபாதத் சொல்லியிருக்கின்றானோ, அது அவனுக்கு மட்டும் நாம் செலுத்துவது, அவனுக்கு மட்டும் நாம் செலுத்துவது, அதாவது தௌஹீதுல் உலூஹியா. அதே போல தௌஹீத் அல் அஸ்மா உஸ் சிஃபாத், அவனுடைய பெயர்கள் இருக்குல்ல, அர் ரஹ்மான், அர் ரஹீம், அல் மலிக், 99 பெயர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறியிருக்கின்றான். அதை தவிர அல்லாஹ் கூறாத நிறைய பெயர்கள் இருக்கின்றது. அது எல்லாமே அல்லாஹ்வுக்கு மட்டும் உரித்தானது, அவனுடைய பண்பும் அல்லாஹ்வுக்கு மட்டும் உரித்தானது என்று அதனை நாம் நம்புகிறோம். பார்த்தீங்களா, அது அல்லாஹ்வுடைய கல்வி. இது நான் உங்களுக்கு ஒரு மேலோட்டமாக சொல்லியிருக்கேன், இதை டீப்பாக படிக்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய கல்வியை பற்றி படிப்பது முதலாவது கடமை. அதே போல மஅரிஃபத்து நபியி, நபியை பற்றி படிப்பது, அவனுடைய நபி யாரு, நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பு, இறப்பு, அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், அதை பற்றி படிப்பது. அதே போல வ மஅரிஃபத்து தீனில் இஸ்லாம் பில் அதில்லா, இந்த மார்க்கத்தை பற்றி படிப்பது, இந்த மார்க்கத்தில் உள்ள விஷயங்களை பற்றி படிப்பது, இந்த மார்க்கத்தில் என்னென்ன இபாதத்துகள் சொல்லப்பட்டிருக்கின்றது, மார்க்கத்துடைய சட்டங்கள் என்ன, இதை பற்றி தெரிந்து கொள்வது. எப்படி தெரிந்து கொள்வது? பில் அதில்லா, ஆதாரங்களை கொண்டு, ஆதாரங்களை கொண்டு, வெறுமனே கிடையாது, ஆதாரங்களை கொண்டு, ப்ரூஃப்ஸ், ஆதாரங்களை கொண்டு தெரிந்து கொள்ளுதல். இதுதாங்க முதலாவது 4 விஷயங்கள் கற்றுக்கொள்ளணும் என்று சொன்னார்ல, முதலாவது இது. சரியா? அடுத்தது வந்து அல் அமலு பிஹி, கற்றுக்கொண்டதை நம்ம நடைமுறை செலுத்துதல், ஆக்ஷன்ல கொண்டு வரணும், நடைமுறை. அத்தஅவத்து இலைஹி, மூணாவது என்ன? அத்தஅவத்து இலைஹி, அதனை மற்றவர்களுக்கு தாவா செய்தல், எடுத்துரைத்தல். நான்காவது அஸ்ஸபர், அந்த தாவாவுடைய பணியில் பொறுமையாக இருத்தல். அஸ்ஸபரு அலல் அதா, நமக்கு வரக்கூடிய அதா, அதா என்று சொன்னால் துன்பம், அது வரக்கூடிய துன்பத்தில் நாம் பொறுமையாக இருத்தல். வழங்குதா? ஸோ இந்த 4 விஷயத்தை கற்றுக்கொள்வது ஒரு மனிதனுடைய, ஒரு முஸ்லிமினுடைய கட்டாய கடமையாக இருக்கின்றது என்று ஆசிரியர் சொல்கின்றார். அப்போ இந்த 4 விஷயத்தை பற்றி நம்ம என்ன பண்ண போகிறோம், விரிவாக பார்ப்போம். குறிப்பாக அந்த ஃபர்ஸ்ட் விஷயம் மாரிஃபத்துல்லா, அல்லாஹை பற்றி அறிதல், நபியை பற்றி அறிதல். ஏன்னா இதுதான் நம்முடைய புக்கினுடைய சாராம்சம். அல்லாஹை பற்றி, அதாவது நம்ம வந்து ரொம்ப டீட்டெயிலாக படிக்க மாட்டோம், எல்லாத்துலேயுமே மேலோட்டமாக ஒரு அடிப்படையான முஸ்லீமுக்கு என்ன தேவையோ அது இந்த புத்தகத்தில் வந்து இன்ஷா அல்லாஹ் அல்லாஹை பற்றி அறிதலை பற்றி இருக்கும், நபியை பற்றி அறிதலை பற்றி இருக்கும், மார்க்கத்தினுடைய சில முக்கியமான அம்சங்களை பற்றி அறிவதை பற்றி இருக்கும். இந்த அடிப்படையான விஷயங்கள் இது தெரிஞ்சதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டெவலப் ஆகணும். ஸோ இன்ஷா அல்லாஹ் இந்த வகுப்பை நீங்கள் கேளுங்க, இந்த வகுப்பில் உள்ள விஷயங்களை நீங்கள் உள்வாங்குங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு எதை கேட்டோமோ அதனை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.